சித்தி. என்ன பசங்களா இன்னைக்கு ஒரே குஷியா இருக்கீங்க? வாசல்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் விளையாடிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
தெரியாது, என்ன சொல்லுங்க? நான் ஏசப்பாக்கு ஊழியம் செய்ய போறேன் சித்தி. ஆஹா, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
நேற்று சண்டே கிளாஸ் போயிட்டு வந்ததுல இருந்து இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நல்ல விஷயம் தானே, நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
நீங்க வேற சித்தி, இவனை யாராவது சும்மா கிண்டல் பண்ணாலே உட்கார்ந்தாலுவா. ஏசப்பா ஊழியம் செய்ய போறதுன்னா எவ்வளவு சோதனைகளை மேற்கொள்ளணும்.
யார் சொன்னா? எந்த சோதனைகளும் கிடையாது. பைபிளில் இருக்கிறத படித்து மக்களுக்கு சொல்லணும், ஏசப்பாவை பற்றி நிறைய சொல்லணும், அவ்வளோதான். ஏசப்பா பற்றி சொன்னால் யாராவது கோச்சுப்பாங்களா? சித்தி நீங்களே சொல்லுங்க, இவ சொல்கிறது தப்பு தானே? இல்லை இல்லை, கியாரா சொல்கிறது ரொம்பவே சரிதான். ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க. சித்தி உனக்கு சொல்லித்தரேன், சரியா? சீராக் ஞானம் 2வது அதிகாரம் 1வது வசனம். குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன் வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாயிரு, உறுதியாயிரு, துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள், இழிவு வரும்போது பொறுமையாயிரு. என்ன சித்தி இவ்வளவு இருக்கா?
ஏசப்பா எவ்வளவு அழகாத்தி எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லியிருக்காங்க இல்ல சித்தி?
ஆமா, ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க பாருக்கண்ணா, நீ ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்ய போறேன்னு ஆசைப்படுறதே ரொம்ப அழகான விஷயம்தான். பைபிளை இன்னும் இன்னும் ஆழமா படி. ஊழியம் செய்ய போறதுங்கிறது லேசான காரியம் இல்லை தம்பி. அதுல நிறைய பாடுகள், நிறைய கஷ்டங்கள், இன்னும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இது எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி பேசணும், நம்ம என்ன செய்யணும் எல்லாத்தையுமே ஏசப்பா நமக்கு அழகாக விளக்கி தருவாங்க. ஓகே, நீ ஏசப்பாக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதும். ஏசப்பா உன்னை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துவாங்க. நீ எதை பற்றியும் பயப்பட வேண்டாம், சரியா? ஓகே சித்தி.